எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அந்த கோவிலில் நீர் தேங்குவதை பார்க்க முடியாது. புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலின் கட்டுமான அற்புதங்களில் ஒன்று அதன் வடிகால் கட்டமைப்பு. எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அந்த கோவிலில் நீர் தேங்குவதை பார்க்க முடியாது. கோவிலின் உள்ளே இருக்கும் வடிகால்கள் கோவிலில் உள்ள நீரை வெளிப்பிரகாரம் வழியாக அருகில் உள்ள சிவகங்கை குளத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாம் அதை நேரில் காண முடியும். அதேபோல் சோழர்கள் காலத்தில் சாலைகள் நடுவே மேடாகவே வடிவமைக்கப்பட்டன. இதனால் மழை பொழியும் போது சாலை பயணமும் தடைப்படவில்லை. நீர்நிலைகளை நோக்கிய மழை நீரின் பயணமும் தடைப்படவில்லை. சோழர்கள் தங்கள் உட்கட்டமைப்புகளை வடிவமைக்கும் போது நீர் மேலாண்மையை மனதில் கொண்டே திட்டமிட்டு செயல்பட்டனர். ராஜராஜ சோழன் காலத்தில் தான் நீர்நிலைகளை உருவாக்கி பாதுகாக்கவும் நீரை சமமாக பங்கிடவும் ஆயக்கட்டு என்ற கிராம சபை அமைப்பு உருவாக்கப்பட்டது. தமிழக வரலாற்றில் மிக பிரம்மாண்டமான ஏரிகள் வெட்டப்பட்ட காலம் என்று சோழர்கள், அதிலும் குறிப்பாக ராஜராஜன் காலத்தை கூற முடியும். தொழில்நுட்பத்தின் முன்னோடி ராஜராஜ சோழன்.